Thaiveedu, April இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஈழத்தில் தமிழ் பெளத்தர்கள், அங்கம் ஒன்பது. செல்வநாயகி ஸ்ரீதாஸ். சென்ற இதழில் பொது ஆண்டுக்கு முன் ஆறாம் நூற்றாண்டளவில் வட இந்தியாவில் வைதீக மதங்களுக்கு எதிராக அவைதீகர்கள் என்னும் மக்கள் பிரிவுகள் உருவாகி அவை தத்துவ சிந்தனை மரபாகவும் மதங்களாகவும் உருமாறின. இவ்வகையில் தோன்றியவையே ஒன்று உலகாயுதம், இரண்டாவது ஆசீவகம், மூன்று பௌத்தம், நான்கு ஜைனம் ஆகிய மதங்களாகும். பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டளவில் ஆசீவகம், பௌத்தம், சமணம் முதலிய சமயங்கள் வடக்கே இருந்து தெற்கே பரவத் தொடங்கின. அசோகர் காலத்திலேயே, அதாவது பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டளவிலேயே பௌத்தம் தென்னகத்திற்கும் ஈழம் முதலிய நாடுகளுக்கும் எடுத்துச் செல்லப்பட்டதாக கூறும் அசோக சக்கரவர்த்தியின் இரண்டாம் பாறை கல்வெட்டு தகவலுடன் இது ஒத்துப்போகின்றது. மகாவம்சம் கூறும் தகவல்கள் அவற்றின் உண்மைத்தன்மை இங்கு ஆராயப்படுகிறது. புத்தரின் பிறப்பு பற்றிய கருத்து வேறுபாடுகள். மகாவம்சத்தில் புத்தர் வருகை என்னும் முதலாம் பகுதியில் கௌதம புத்தருக்கு நாகர்களுடனான தொடர்பு கூறப்படுகிறது. பிற்கால ஆய்வாளர்களான சேப்பொன் அருணாச்சலம், பன்மொழி புலவரான திரு கா அப்பாத்துரை ஆகியவர்களின் ஆய்வுகளும் நோக்கப்பட்டன. சிங்களவரின் முதல் மன்னனான விஜயன் தொடர்பான புனை கதைகள் ஆராயப்பட்டன. சிங்களவர் யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. விஜயனின் ஈழ விஜயம். மகாவம்சம் கூறும் கதை தொடர்கிறது. விஜயன் பற்றிய இந்திய மரபு வழி கதையை ஏற்கனவே கண்டோம். இப்போது இலங்கையில் விஜயன் பற்றிய இலங்கை மரபு, அதாவது மகாவம்சம், விஜயனும் அவன் தோழர்களும் ஈழத்துக்கு வந்து சேர்ந்ததை பற்றி கூறும் கதையை பார்க்கலாம். விஜயன் இந்தியாவிலிருந்து இலங்கை தீவில் ஒரு இராச்சியம் நிறுவுவேன் என்று சபதம் எடுத்து புறப்பட்டான் என்றும் அவன் தனது எழுநூறு நண்பர்களுடன் புறப்பட்டான் என்றும் மகாவம்சம் கூறுகிறது. மகாவம்சம் கூறும் கதையில் கூறப்படும் எழுநூறு நண்பர்கள் என்பது விஜயனின் நம்பிக்கை படையாக இருக்கலாம் என்பது ஆய்வாளர் கருத்து.
பண்டை காலத்திலே தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் வணிகம் சிறப்பாக நடைபெற்றது என்றும் கடற்கொள்ளை பயம் காணப்பட்டது என்றும் சங்க இலக்கியங்கள் பதிவு செய்கின்றன. விஜயன் பற்றிய இந்திய மரபு, இலங்கை மரபு கதைகளை இணைத்து ஆராயும் போது கதையே ஆயினும் வரலாற்று உண்மை கலந்த கதையாகவே இவை காணப்படுகின்றன. தொல்காப்பியர் காலத்திலேயே பொது ஆண்டுக்கு முன் எழுநூற்றி பதினோராம் ஆண்டளவில் ஈழம் தமிழ்நாட்டிலிருந்து பிரிந்து விட்டது. தொல்காப்பிய பாயிரமே இதற்கு சான்றாகும். குறிப்பிட்ட தொல்காப்பிய பாயிர பகுதி வருமாறு: வடவேங்கடம் தென்குமரி ஆயிடை தமிழ் கூறு நல்லுலகம். தொல்காப்பியம் சிறப்பு பாயிரம். அதாவது தொல்காப்பியர் காலத்திலேயே தமிழ்நாட்டின் தெற்கெல்லை குமரி முனையாக அறியப்படுகிறது. தொல்காப்பியர் காலத்திலேயே ஈழம் தனியாக பிரிந்திருந்தது. ஈழத்தையும் இந்தியாவையும் பிரிக்கும் சிறிய கடற்பரப்பின் ஆழத்தில் தாமிரபரணி ஆறு தடங்கள் காணப்படுகின்றன என்று இன்றைய ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். அசோக சக்கரவர்த்தியின் பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டு அளவிலான கிணர் இரண்டாம் பாறை கல்வெட்டு வாசகங்களில் ஈழம் தம்பபரணி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அசோக சக்கரவர்த்தி காலத்தில் இந்திய துணைக்கண்டத்தின் தெற்கேயும் அதன் கீழேயும் இருந்த நிலப்பரப்புகளுக்கும் பௌத்தம் பரப்பும் முயற்சி நடந்திருக்கிறது என்பதை இப்பாறை கல்வெட்டு விதந்து கூறுகின்றது. அசோகன் தனது ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மட்டுமல்லாமல் சுதந்திரமாக இருந்த நாடுகளான சோழர், பாண்டியர், சத்தியபுத்திரர் அதாவது அதியமான் நெடுமான் அஞ்சி, சேரர், தம்மபரணி அதாவது ஈழம் முதலிய நாடுகளுக்கும் சிகிச்சை அளிக்கப்பட வேண்டும் என்று இக்கல்வெட்டு வாசகம் குறிப்பிடுகிறது. எனவே அசோகன் காலத்தில், அதாவது பொது ஆண்டுக்கு முன் மூன்றாம் நூற்றாண்டில் ஈழத்தில் பௌத்தம் பரப்பப்படுவதற்கான முயற்சி நடைபெற்றிருக்கிறது. பொது ஆண்டுக்கு முன் எட்டு முதல் முதலாம் நூற்றாண்டு வரையில் உள்ள காலப்பகுதியில் பாடப்பட்டவையாக இன்று கொள்ளப்படும் சங்க இலக்கியங்களில் ஈழத்து பூதம் தேவனார் என்னும் புலவர் ஒருவர் அறியப்படுகிறார். இவர் அகநானூற்றில் மூன்றும், அதாவது அகநானூறு எண்பத்தெட்டு, இருநூற்றி முப்பத்தி ஒன்று, முன்னூற்றி ஏழு, குறுந்தொகையில் நூற்றி எண்பத்தி ஒன்பது, முன்னூற்றி நாற்பத்தி மூன்று, முன்னூற்றி அறுபது மூன்றும் ஆக நற்றிணையில் முன்னூற்றி அறுபத்தி ஆறு ஒன்றுமாக ஏழு பாடல்கள் பாடியிருக்கிறார். பேராசிரியர் ஆவண்ணா வேலுப்பிள்ளை அவர்கள் ஈழத்து பூதந்தேவனார் பொது ஆண்டு மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என பல சான்றுகளை முன்வைத்து எடுத்து காட்டுகிறார். வேறு சான்றுகள் அற்ற நிலையில் இலங்கை தமிழ் இலக்கிய வரலாற்றை ஈழத்து பூதந்தேவனாருடன் தொடங்குவது இப்போதைக்கு மரபாக உள்ளது. கடல் வாணிபத்தில் தமிழர் சிறப்புற்று விளங்கினார்கள் என்பது சங்க இலக்கியங்கள் வாயிலாக உறுதி செய்யப்பட்ட தகவலாகும். முடிவாக ஈழத்து வரலாற்று காலத்தின் மேல் எல்லையை இந்த ஆய்வின் நோக்கத்திற்காக பொது ஆண்டுக்கு முன் எட்டாம் நூற்றாண்டு காலப்பகுதியாக கொண்டு இந்த ஆய்வு தொடர்கிறது. விஜயன் தீபவம்சம், மகாவம்சம், சூளவம்சம், ராஜாவலிய முதலிய நூல்கள் குறிப்பிடும் நூற்றி எண்பத்தி ஒன்பது மன்னர்களில் முதலாவது மன்னனாவான். விஜயன் காலத்தில் தொடங்கிய தென்னிந்திய அரச குமாரிகளை ஈழத்து மன்னர்கள் மணம் முடிக்கும் உறவு இறுதி சிங்கள மன்னனான ஸ்ரீவிக்ரம ராஜசிங்கன் வரை நீடித்து இருந்தது. கண்டி ஆங்கிலேயர் வசப்பட்ட காலத்தில் கண்டி ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. கண்டி ஒப்பந்தத்தின் கையொப்பமிட்ட பன்னிரண்டு பேரில் நால்வர் தமிழிலும் நால்வர் சிங்களத்திலும் பயந்தவர்கள் இரு மொழிகளிலும் கைச்சாத்திட்டனர். இந்த ஆய்வு கண்டி ஆங்கிலேயர் வசமான காலத்தில், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டாம் ஆண்டளவில் ஈழத்தில் தமிழ் மொழி பயன்பாடு ஏறக்குறைய ஐம்பது விழுக்காடு நிலையை பிரதிபலிப்பதாக அமைகிறது. ஈழத்தீவு முழுமையிலும் தமிழர் பரந்து வாழ்ந்திருக்கிறார்கள். ஈழத்தின் மத்திய பகுதியான அனுராதபுரியில் எல்லாளனுக்காக அமைக்கப்பட்ட நினைவாலயம் இதனை உறுதி செய்கிறது. எல்லாளன் என்னும் தமிழ் மன்னன் பற்றி குறிப்பிடுகையில் தீபவம்சம் என்னும் பாலி நூல் அவன் ஆசை, குரோதம், அச்சம், தற்பெருமை ஆகிய மாயைகள் சூழ்ந்த வழிகளில் தன் மனத்தை செலுத்தாமல் அறவழி நின்று செங்கோல் ஓச்சினான் என்று புகழ்ந்துரைக்கிறது. எல்லாளனின் உயர்நிலை காரணமாக அவனை போரில் வென்ற கைமுனு என்னும் சிங்கள மன்னன் எல்லாளன் போரிட்டு வீழ்ந்த இடத்தில் அவனுக்காக நினைவாலயம் அமைத்து அதன் வழியாக செல்லும் மக்கள் அதனை வழிபாடு செய்வதற்கு வழிவகை செய்தான் என்றும் கூறுகிறது. மகாவம்சம் என்னும் காப்பியத்தின் கதாநாயகன் கைமுனு என்னும் சிங்கள மன்னனாவான். இவன் எல்லாளனுக்கும் கைமுனுவுக்கும் அனுராதபுரியில் நடந்த போர் பொது ஆண்டுக்கு முன் நூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டளவில் நடந்ததாக கூறப்படுகிறது. மகாவம்சம் வயதில் முதியவனான எல்லாளனுக்கும் எல்லாளனிலும் பல மடங்கு வயதில் இளையவனான கைமுனுவுக்கு நடந்த போர் பற்றி விளக்குகையில் அவர்கள் இருவரும் நேருக்கு நேர் மோதினார்கள் என்றும் போரின் முடிவில் எல்லாளன் போர்க்களத்திலேயே விழுந்து மாண்டான் என்றும் கூறுகிறது. அத்துடன் போரில் வீழ்ந்த வீரனான எல்லாளனுக்கு உரிய மரியாதைகளுடன் மரணச் சடங்கு நடத்தும்படி கைமுனு கட்டளை இட்டதாக கூறப்படுகிறது. மேலும் மகாவம்சம் எல்லாளன் பற்றி கூறும்போது அவனது ஆட்சியில் நட்பும் எதிரியும் என்ற வேறுபாடு இன்றி சமத்துவமான நீதி வழங்கப்பட்டது என்று மகாவம்சம் எல்லாளனை புகழ்கிறது. எல்லாளனது நல்லாட்சியில் மழை கூட இரவில் தான் பெய்து பகலில் ஓய்வு கொடுக்கிறது என்று கூறப்படுகிறது. எல்லாளன் பொய்யான சமய நம்பிக்கைகளை உடையவனாக இருந்த போதும் தீய வழியில் பாவத்தை சம்பாதிக்கவில்லை என்று மகாவம்சம் கூறுகிறது. பொது ஆண்டுக்கு முன் நூற்றி அறுபத்தி ஓராம் ஆண்டளவில் நடந்த இந்த போர் பற்றி மக்களிடையே வழங்கிய பழைய மரபு கதைகளையே மகாவம்ச ஆசிரியர் எடுத்து கூறுகிறார். பல நூற்றாண்டுகள் கழிந்த பின்னும் தமிழ் மன்னனான எல்லாளன் பற்றிய நினைவு போற்றப்பட்டதையும் எல்லாளன் சமாதிக்கு மரியாதையும் வணக்கமும் செலுத்தப்பட்டதையும் காணக்கூடியதாக உள்ளது. சிங்கள பௌத்தர்களால் உயர்நிலையில் வைத்து கொண்டாடப்பட்ட எல்லாளன் சென்ற நூற்றாண்டு இலங்கையின் தொல்லியல் ஆணையாளர்களாக இருந்த செனரத் பரணவிதான என்பவரது முயற்சியால் போற்ற தகுதியற்ற நிலைக்கு தள்ளப்பட்டது.
இவ்வாறானவர்களால் இலங்கை இனத்துவேஷம் தலைவிரித்து ஆடுகிறது. இதனை எதிர்த்து வரலாற்று ஆசிரியரும் தொல்லியற் அறிஞருமான ஜேம்ஸ் தேவதாசன் இரத்தினம் என்பவர் The Tomb of Elara at Anuradhapura என்னும் விரிவான ஆய்வுரை ஒன்றை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு வெளியிட்டார். தீபவம்சம் என்னும் பாலி நூல் எல்லாளனை ஆசை, குரோதம், அச்சம், தற்பெருமை ஆகிய மாயைகள் சூழ்ந்த வழிகளில் தன் மனத்தை செலுத்தாமல் அறவழி நின்று செங்கோல் ஓச்சினான் என்று புகழ்ந்து கூறுகிறது. போர் நடைபெற்று ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின் எழுதப்பட்ட வம்சத் பகசமினி என்னும் நூல் எல்லாளன் சமாதி பற்றியும் அங்கு செலுத்தப்படும் வழிபாடு பற்றியும் தமது அனுபவ பதிவாகவே கூறுகின்றார். மொத்தத்தில் வரலாற்றில் பொது ஆண்டுக்கு முன் நூற்றி அறுபத்தி ஒன்றில் நடைபெற்ற நிகழ்வை மக்கள் வாய்மொழியாக எடுத்து வந்து பல்வேறு காலகட்டத்தில் தீபவம்சம், மகாவம்சம், வம்ச பத சமினி ஆகிய இலக்கியங்கள் பதிவு செய்திருந்தாலும் மூலக்கதையில் மாற்றமின்றி சொல்லப்பட்டிருக்கின்றது என்பது கவனிக்கத்தக்கது. தீபவம்சம், மகாவம்சம், வம்சத் பகசமினி ஆகிய சிங்கள பௌத்த இலக்கியங்கள் பரசமயத்தவனான எல்லாளனை மிக உயர்ந்தவனாகவே பன்னிரண்டு நூற்றாண்டுகள் கடந்த நிலையிலும் சமயப்புரையுடன் கூறுவது அக்காலத்தில் நிலவிய சமய நிலையையும் சமய பொறையையும் காட்டுகின்றது. அடுத்த இதழில் சிங்கள பௌத்த காப்பியமான மகாவம்சம் தமிழ்நாட்டில் பத்து சேர மன்னர் வரலாற்றை பத்து புலவர்கள் பாடி தொகுத்த பதிற்று பத்து என்னும் சங்கத்தமிழ் இலக்கியத்துடன் ஒப்பிட்டு அவற்றுடைய காணப்படும் வரலாற்று உண்மைத்தன்மையை ஆராய்வதாக அமைகிறது. தொடரும்.